அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில பயணம் செய்யறதுனால தனுர் மாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. குளிர்காலம் தொடங்கக்கூடிய மார்கழியில நவ கிரகங்களினுடைய பயணமும் கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் இவற்றின் அடிப்படையில் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, என்ன மாதிரியான பாதகமான நிலைகள் உருவாக போகிறது, பாதகமான நிலையை தவிர்க்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, இப்படி அனைத்து வித தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதத்திற்குண்டான கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்துல சூரியன் தனுர் ராசியில சஞ்சரிக்கிறாரு. மார்கழி 29ஆம் தேதி மகர ராசிக்கு இடமாறுகிறாரு. செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில அமர்ந்திருக்காரு. செவ்வாய் பகவான் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கும் போகிறாரு. அதே மாதிரி புதன் பகவான் விருச்சிக ராசியில அமர்ந்திருக்காரு. 23ஆம் தேதி தனுசு ராசிக்கும் செல்கிறாரு. குரு பகவான் மேஷ ராசியிலையும் இருக்காரு. சுக்கிரன் துலாம் ராசியில நிற்கிறாரு. மார்கழி 10ஆம் தேதி சுக்கிரன் பகவான் விருச்சிக ராசிக்கு மாறுகிறாரு. சனி பகவான் கும்ப ராசியிலையும் அமர்ந்திருக்காரு. ராகு மீன ராசிலையும் இருக்காரு. கேது கன்னி ராசிலையும் பயணம் செய்கிறாரு. இவ்வாறாக கிரக நிலைகள், கிரக மாற்றங்களின் அடிப்படையில விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு கிடைக்க பெறும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்கள்ல நாட்டம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் மிக அற்புதமான காலகட்டமாக இருக்க பெறுங்க. இருப்பினும் அனைத்து விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றம் இறக்கம் நிறைந்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் அசதி அப்படிங்கிறது அகல ஆரம்பிக்கும். மனதில் இருந்து வந்த கவலையும் மாத பிற்பகுதியில் நீங்கிடுங்க. திட்டமிட்டு செயலாற்றுவதில் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி ஏற்படும். அதே மாதிரி பக்தியில நாட்டம் கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்துல இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் உண்டாகலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பயணங்கள்ல தடங்கள் ஏற்படதாங்க செய்யும். பயணத்தின் போது உங்களுடைய உடைமைகளையும் பணத்தையும் பாதுகாப்பாக வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் உறுதியா இருப்பீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான சிக்கல்கள் மாத இறுதியில தீர ஆரம்பிக்கும். பண வரவு திருப்தி தர வகையில் அமைந்திருந்தாலும் செலவுகளும் சற்று கூடுதலாகவே இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது அவசியமாகிறது. முடிஞ்ச வரைக்கும் அனாவசிய செலவுகள், ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க.
வாடிக்கையாளர்களுக்கு உத்தரவாதங்கள் தரும்போது கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பளு இருப்பது போல உணர்வாங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய செயல்களில் குறை காணலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சக ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதனால கூடுதல் கவனத்துடன் வேலையில இருக்க வேண்டியதும் சக ஊழியர்களிடத்துல கருத்து மோதல்கள் ஏற்படக்கூடிய பட்சத்துல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அப்படி செய்ய முடியாத பட்சத்துல தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாக வேண்டி வரும். அதனால பிரச்சனையை தவிர்க்கணும்னா சக ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் எழக்கூடிய பட்சத்துல கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. அதே மாதிரி குடும்பத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதா சில்லறை சண்டைகள் உண்டாகலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நிச்சயம் நன்மையை தரக்கூடிய வகையில அமைய பெறுங்க. பிள்ளைகளின் படிப்புல கொஞ்சம் அக்கறை காட்டுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சுப நிகழ்ச்சிகளுக்கு இருந்து வந்த தடைகள் இந்த மாதம் அகல ஆரம்பிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் காரியங்கள்ல பின்னடைவு ஏற்படலாம். மற்றவர்களிடம் சில்லறை சண்டைகள் ஏற்படாமல் இருக்க கவனமா பேசி பழக வேண்டியது அவசியமாகிறது. அதுதான் உங்களுக்கும் நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களினுடைய ஆதரவு செயற்கரிய செயல்களை செய்து காட்டக்கூடிய வகையில அமைய பெறுங்க. அதே மாதிரி கட்சி தலைமையிடத்துல நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்வீங்க. சச்சரவுகள்ல சம்பந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்க பாருங்க. அதே மாதிரி கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கடினமாக உழைத்தால் மட்டுமே உங்களுடைய துறையில உங்களால வெற்றி வாகை சூட முடியும். மற்றபடி உங்கள் வேலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள்ள முடித்து விடுவீங்க. உங்கள் திறமைகளை மக்கள் ஏற்றும் கொள்வாங்க. சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்த மெத்தன போக்கு மாறுங்க. புத்தகம் நோட்டுகளை இரவல் கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உற்சாகம் கொஞ்சம் குறைவாகவே காணப்படுங்க. எல்லா விஷயத்திலையுமே சோம்பேறித்தனத்தோடு நடந்து கொள்வீங்க. வேலையை முடிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் ஏற்படதான் செய்யும். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்ஷன், தலைவலி வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் தவிர்க்க வேலையை சுலபமாக்க சோம்பேறித்தனத்தை தள்ளி வைத்து தான் ஆகணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலையாக இருந்தால் அடுத்த மாதம் தள்ளி வைத்து விடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வாரம் கழித்து அந்த வேலையை நீங்க மேற்கொள்ளலாம். எக்காரணத்தை கொண்டும் அலட்சிய போக்கோடு எதையுமே செய்யக்கூடாது. இது பிரச்சனை வர அதிக அளவில் வாய்ப்பை ஏற்படுத்திவிடும். அதனால கூடுதல் கவனம் தேவை. அலட்சிய போக்கை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்பெறும். பெரிய பிரச்சனையை கூட போன போக்கில் அசால்ட்டா முடிச்சிடுவீங்க. இதனால பெரிய பெரிய பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க.
பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு மாத இறுதியில் ஆரம்பிக்கும். பெரிய மனிதர்களுடைய நட்பு கூட உங்களுக்கு சில நேரங்களை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அது சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்வது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது நிச்சயம் உங்களுக்கு பல விதத்திலையும் அனுகூலங்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய அளவில் பிரச்சனை வந்தாலும் சரி, சின்ன அளவில் பிரச்சனை வந்தாலும் சரி, உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க உறவுகள், நண்பர்கள் கூடவே இருப்பாங்க. அதனால சக மனிதர்களினுடைய முக்கியத்துவத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க புரிந்து கொள்வீங்க. நீங்க யாரை உதாசீனப்படுத்தினீர்களோ அவர்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமும் நல்ல சந்தர்ப்பமும் இந்த காலத்துல இந்த மார்கழி மாதத்துல அமைய பெறுங்க. அதே மாதிரி அனுபவம் வாய்ந்த பல அனுபவங்கள் உங்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்கப்பெறும். இது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பாடமாகவும் அமைய பெறலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அலட்சியத்தோடு எந்த வேலையையுமே செய்யக்கூடாது. சில பேருக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். வேலையை சரியாக செய்ய முடியாம சில பேர் மேனேஜர், டீம் லீடரிடம் திட்டு வாங்க கூட வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்க. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனம் இருப்பது அவசியமாகிறதுங்க. அதே சமயம் மாத பிற்பகுதியானது மனசு சந்தோஷத்துல நிறைவாக காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க ஆசைப்பட்ட நீண்ட நாள் நிறைவேறாத ஆசையை கூட இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றி கொள்ள வாய்ப்பும் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சியை மேற்கொள்வீங்க. புதிய கடனுக்கு முயற்சி செய்யலாம். அதே மாதிரி நீண்ட தூர பயணத்தின் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையும் தைரியமும் சற்று அதிகமாகவே உங்களுக்கு காணப்படுங்க. எதிரிகளை போராடி வெல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மனது உறுதியாகவே இருக்கும். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிரிகளை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். சவால் விட்டு பேசுங்க. பிரச்சனை என்று வந்தா பார்த்து கொள்ளலாம். எவ்வளவு நாள் தான் கொட்ட கொட்ட குனிந்து கொண்டே இருப்பது? நிமிர்ந்து பார்த்தாதான் நமக்கு உண்டான மரியாதை நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிக்கல்கள் நிறைந்த காலகட்டமாகவும் இருக்க பெறுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே சுலபமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. வெற்றி காணவும் உங்களால முடியாது. போராட வேண்டியதாகவே இருக்குங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நீங்கள் அதிக அளவில் போராட வேண்டியதாக அமையப்பெறுகிறது. இருப்பினும் நீங்கள் கவலைப்படாதீங்க, கடவுள் உங்கள் பக்கம் இருக்கின்றான். சோர்ந்து போகாம எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய மனதோடு இந்த மாதத்தை நீங்க கடந்து செல்லுங்க. போட்டி பொறாமைகளோடு உங்களை யாராவது வந்து தொந்தரவு கொடுத்தா தைரியமாக எதிர்த்து போராடுங்க. கோழைத்தனமாக எக்காரணத்தை கொண்டும் இந்த காலத்துல இருக்காதீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் பதட்டப்படக்கூடாது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களை தோற்கடிக்க 4 பேர் சுற்றி திட்டம் போட்டு கொண்டே இருப்பாங்க. அந்த சூழ்ச்சியில இருந்து தப்பிக்க வேண்டும் அப்படின்னா நீங்க தந்திரமாக செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எதிராளி கெட்டவன் தான், ஆனா எதிரிகளை வீழ்த்த நேரடியாக எந்த வேலையையுமே செய்யாதீங்க. கொஞ்சம் சூழ்ச்சியுடன் நடந்து கொண்டாதான் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து உங்களால் தப்பிக்க முடியும். நீங்க குள்ளநரி வேலையை பார்த்து தான் ஆகணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் பற்பகுதியானது ஓரளவிற்கு உங்களுக்கு முன்னேற்றத்தை தருங்க. புதிய வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை இல்லாம கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் உங்களை தேடி வரப்போகிறது. அதை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. கொஞ்சம் சம்பளம் முன்பின் இருந்தாலும் சரி, உங்கள் மனதிற்கு பிடிக்காத வேலையாக இருந்தாலும் சரி, பண கஷ்டத்தை சரி செய்ய ஒரு வேலை நிச்சயம் தேவைங்க. வரக்கூடிய வேலையை உதாசீனப்படுத்தாம ஏற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இதுதான் உங்களுடைய வளர்ச்சிக்கு அடித்தளமாகவும் இருக்க பெறுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறும். அதே மாதிரி புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். சின்ன சின்ன வியாபாரிகள் முதலீட்டுல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கண்மூடித்தனமாக அடுத்தவர்களை நம்ப வேண்டாம். வீட்டில் மனைவி சொல் பேச்சை கேட்கும் கணவன்மாருக்கு இந்த காலகட்டம் நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைய பெறுங்க. அதே மாதிரி மாத இறுதி அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் குழப்பம் நிறைந்ததாகவே காணப்படுங்க. சில விஷயங்கள்ல என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்னு கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கத்தான் செய்யும். புதிய முயற்சிகளை அடுத்த மாதம் தள்ளி போடலாம். இருக்கின்ற வேலையில கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. மேலதிகாரிகளை மதிக்காம பேசக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் யாரையும் உதாசீனப்படுத்தக்கூடாது. உறவுகளுக்கு மதிப்பு கொடுத்து நடந்து கொள்ளுங்க. அதுவே பல விஷயங்கள்ல பிரச்சனையை தவிர்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சின்ன சின்ன சிக்கல்கள் வரத்தான் செய்யும். நீங்க தலைகணத்தோடு நடந்து கொள்ளக்கூடாது. சில இடங்கள்ல விட்டு கொடுப்பதும் உங்களுக்கு நன்மையை தருங்க. கொஞ்சம் பேச்சை குறைச்சு கொள்ளுங்க. செயல்ல உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க. வெறும் வாய்சவடால் உங்களுக்கு கெட்ட பெயரை வாங்கி தந்துடும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மார்கழி மாதத்திற்குண்டான விருச்சிக ராசி அன்பர்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு மற்றும் ராகவேந்திரர் வழிபாடு செய்து வந்தா வாழ்க்கையில மகிழ்ச்சி தரும் விஷயங்கள் யாவுமே நடைபெறுங்க.